அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, நாளைக்கு வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த நேரத்தில் பைரவரை வீட்டில் இப்படி வழிபாடு செய்யுங்க. பைரவருக்கு மிக விசேஷமானது தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை அஷ்டமி திதியை நம்மளுடைய பிரச்சனைகள் தேயறதுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது நோய் நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தேய்பிறையில் நம்ம வழிபாடு செய்யணுங்க. வளர்பிறை அஷ்டமி திதியில் நமக்கு செல்வம் பெருகணும், திருமணம் நடக்கணும், அதே போல் குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி வளரக்கூடிய விஷயங்களுக்காக நாம் வளர் வளர்பிறை அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் வளர்பிறை அஷ்டமி திதியை எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வீட்டில் நீங்கள் எப்பயும் போல் நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மணப்பலகை எடுத்து பைரவருக்கு உகந்த தாமரை தாமரை பூக்கோலத்தை அந்த மணப்பலகை மேலே கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் எட்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எட்டு அஷ்ட பைரவர் இல்லையா, அதனால் எட்டு அகல் விளக்கில் நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி எட்டு விளக்குலையும் எட்டு மிளகை சேர்த்து தீபம் ஏற்றிடுங்க. தீபம் வந்து கிழக்கு மேற்கு வடக்கு திசையில் எரியிற மாதிரி தீபம் வச்சு ஏற்றிடுங்க. உங்ககிட்ட ப பைரவர் படம் இருக்குன்னா அந்த படத்தையும் நீங்கள் செவ்வ செவ்வரளி பூவால் நீங்கள் மாலையாக கட்டி நீங்கள் அவருக்கு சாத்திட்டு, அதே போல் அவருக்கு நெய்வேத்தியமாக மிளகு வடை இல்லைன்னா பாயாசம் இது போல் மிளகு சேர்த்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்யுங்க. செய்ய இயலலை அப்படின்னா ஒரு காய்ச்சின ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக பனங்கற்கண்டு அப்புறம் ஏலக்காய் ஒன்று சேர்த்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, பைரவருக்கு ரொம்ப உகந்த ஒரு இலை அப்படின்னா அது வில்வ இலை. வில்வ இலை எப்பேற்பட்டாவது நீங்கள் பறிச்சுட்டு வந்து ஒரு மாலையாக கட்டி அவருடைய படத்துக்கு சாத்துங்க. பைரவர் படம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பைரவராக நீங்கள் நினச்சி சிவன் படம் ஒன்று வச்சுக்கோங்க. சிவன் பார்வதி இருக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து இந்த வில்வ மாலையை நீங்கள் சாத்திடலாங்க. தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் ஓம் பைரவாய போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணால், இது ரொம்ப முக்கியமானது, நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பன்னீர் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா பன்னீர் நிரப்பிக்கோங்க. பன்னீர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தண்ணி நிரப்பிட்டு அதில் வந்து ஒரு தாமரை பூ வாங்கி வச்சுடுங்க. தாமரை வந்து பைரவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மலர். அதே மாதிரி செவ்வரளி மலரும் அவருக்கு பிடிக்கும். தாமரை உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டுமே செவ்வரளி பூ எட்டு பூ அதில் போட்டுக்கோங்க. தாமரை பூவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு பூ விட்டுட்டு அதில் ஒரே ஒரு மிளகு அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பச்சை கற்பூரம் போட்டு ஒரே ஒரு துளி சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்து அந்த தண்ணியை அப்படியே விட்டுருங்க. மூன்று நாள் கழித்து அந்த தண்ணியை செடியிலையோ இல்லை கால் படாத இடத்துலையோ ஊற்றி விடுங்க. இதனால் நம்ம வீட்டில் வந்து எதிர்மறை எண்ணங்கள், வீட்டில் சண்டை சச்சரவு இது போன்ற விஷயங்கள் வந்து இருக்காதுங்க. நேர்மறை எண்ணங்கள், நேர்மறையான ஆற்றல் மட்டுமே உருவாகும். அதற்காகத்தான் இந்த தண்ணியை நான் தயார் பண்ண சொல்லியிருக்கேன். வளர்பிறை அஷ்டமி திதியில் எப்படி வழிபாடு செய்யணும், வீட்டில் எளிமையாக எப்படி வழிபாடு செய்யணும், நம்ம வீட்டில் செல்வம் சேர்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், அப்படி எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற பற்றின பதிவை நாம் பார்த்தோம். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.